இந்த ஆரம்பிச்சிட்டானு ப்ரோ, நடு ராத்திரி பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டானு ப்ரோ. டெய்லி நைட்டு ரெண்டு மணிக்கு மேல பஞ்சாயத்து கொடுக்கலன்னா இவங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது ப்ரோ. எப்ப இந்த காலையில எல்லாம் பஞ்சாயத்து பண்ணி கண்டென்ட் கொடுக்க மாட்டீங்களா? காலையில நல்லபடியா ஏதாவது ஒரு பஞ்சாயத்து பண்ணி நல்ல ஒரு கண்டென்ட் கொடுத்தா நாங்க அதை நல்லபடியா எடுத்து பேசுவோம்ல. அது ஏன்டா நைட் ரெண்டு மணிக்கு உட்காந்து கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க? ஆ டெய்லி இதே வேலையா போச்சு ப்ரோ. டெய்லி நைட் இந்த ஒன்றரை தாண்டதுக்கு அப்புறம் எவனா ஒருத்தன் எங்கேயாச்சும் ஒரு பஞ்சாயத்தை பண்ணி அதை வெடிச்சு ஏதாவது ஒன்று கொண்டு போய் ஒரு பெரிய கண்டென்ட்டா மாத்திடுறாங்க. அந்த வகையில நேற்று நைட்டு ஒரு பஞ்சாயத்தை பண்ணிட்டாங்க. அவங்களுக்கே தெரியும், நேற்று நைட்டு இந்த வீட்டுக்குள்ள மூணு பேரை ஜெயில தூக்கி அடைச்சிருந்தாங்க. ஒன்னு நம்ம எஃப்ஜே, இன்னொன்னு திவாகர், மூணாவது விஜே பாரு. இந்த மூணு பேர் ஆக்சுவலா ஜெயில அடைச்சிருந்தாங்க. மூணு பேருமே ஜெயில இருந்த மாதிரி எனக்கு தெரியல, ஒரு மாதிரி ஜாலியாக அங்க இங்கேயுமா சுத்தி சுத்தி தான் வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி சீசன்ல இப்படிலாம் இருக்காது ப்ரோ. இதுக்கு முன்னாடி சீசன்ல ஜெயில் விஷயம் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்கும், ஓகேவா? இந்த வாட்டி ஜெயில ஏகப்பட்ட மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில சும்மா சும்மா வெளியே போறாங்க, சும்மா சும்மா வராங்க, சும்மா சும்மா வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட மிஸ்டேக். எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேப்பர் ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காப்ல. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா விஜே பாரு, திவாகர் இந்த ரெண்டு பேருமே ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் வெளியே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் ஒரு பஞ்சாயத்தே கிளப்புறான். ஜெயிலுக்குள்ள போக மாட்டேன், நான் ஜெயிலுக்குள்ள போக மாட்டேன், நான் ஜெயிலுக்கு வெளியே தான் இருப்பேன், நான் இங்க தான் சோஃபால தான் தூங்குவேன், உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க, பிக் பாஸ் சொன்னா வேணா நான் உள்ள போறேன்னு சொல்லிட்டு நான் ராத்திரி ரெண்டு மணிக்கு உட்கார்ந்து பஞ்சாயத்தை பண்ணி போட்டு கத்திட்டு இருக்கான். இதுல ஓகே எஃப்ஜே தான் கத்திட்டு இருக்கான்னு பார்த்தா எஃப்ஜே சமாதானப்படுத்த வந்து நம்ம விக்ரம பிடிச்சு போட்டு நம்ம அக்கா உட்கார்ந்து கத்திட்டு இருக்காங்க. அக்கா கத்திட்டு இருக்கும்போது நம்ம விக்ரம் சும்மா இருப்பாரு, அவர் ஏறி ஒரு மிதி மிதிச்சுட்டு போயிட்டாப்ல. அந்த வகையில நேத்து நைட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்தே பண்ணிட்டாங்க. அந்த பஞ்சாயத்து என்னென்ன பஞ்சாயத்து, அதுல யார் தேவையில்லாம சீன் போட்டா, கடைசியில யார் அடி வாங்கினா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோவை ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிப்பேன் நம்புறேன். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? சோ இந்த மூணு பேரும் ஆக்சுவலா ஜெயிலுக்குள்ள தான் இருக்கணும், ஓகேவா? ஜெயில பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் மூணு பேர் ஜெயில இருக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க மூணு பேர் ஜெயில தான் இருக்கணும். ரெஸ்ட்ரூம் போறதுக்கு மட்டும் தான் ஆக்சுவலா அவங்க இந்த ஜெயில விட்டு வெளியே வரணும். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் சும்மா சும்மா வராங்க, ஓகேவா? சும்மா சும்மா ரெஸ்ட் ரூம் போறேன்னு போறாங்க, சும்மா சும்மா தண்ணி எடுக்க வரேன்னு வராங்க. எதுக்கு வெளியே வராங்க, எதுக்கு உள்ள போறாங்கன்னு தெரியாம சும்மா தான் சுத்திட்டு இருக்காங்க, ஓகேவா? அந்த வகையில நேற்று இந்த மூணு பேரும் உள்ளதான் இருந்திருக்கணும். ஆனா எஃப்ஜே என்ன பண்ணிட்டானா, சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியவே படுத்துட்டான். வெளியவே சோஃபால படுத்துட்டு நான் உள்ள போக மாட்டேன், நான் உள்ள போக முடியாது, பிக் பாஸ் சொன்னா வேணா நான் உள்ள போறேன், நீங்க சொன்னாலும் உள்ள போக முடியாது, நீங்க தான் ஆல்ரெடி சொல்லிட்டீங்களே நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், வீட்டுக்குள்ள வந்து தேவையில்லாத பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்ப நான் திருப்பி பிரச்சனை பண்றேன் பிக் பாஸ் சொல்லிட்டு, பிக் பாஸ் சொன்னா வேணா நான் உள்ள போறேன், நான் உங்க பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்லி சோஃபாலே படுத்துக்கிட்டான். அப்ப ஃபர்ஸ்ட் கனி அவர்கள் வந்தாங்க, ஓகேவா? கனி அவர்கள் அவனை எஃப்ஜே தூக்கி உள்ள தூக்கி போட்டு பூட்டுறதுக்கு வந்தாங்க. அப்ப கனி அவர்கள்ட்ட ஒரே வார்த்தையா சொல்லிட்டான், போக முடியாது, முடிஞ்சதை பாத்துக்கோங்க, நான் போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சீனை போட்டு அங்கேயே படுத்துக்கிட்டான். அப்ப கனி உள்ள போயிட்டு நம்ம விக்ரம், சபரி, அமித் எல்லாருமே கூட்டு வெளியே வந்துட்டாங்க, ஓகேவா? வெளியே வந்து பேச ஆரம்பிச்சா திருப்பி அந்த பேப்பரோட என்ன பண்ணுதுன்னா, நான் போக மாட்டேன் போக மாட்டேன், பிக் பாஸ் சொன்னா வேணா போறேன், நீங்க சொல்லல என்னால போக முடியாது, உங்க இஷ்டத்துக்கு என்னால போக முடியாது, நீங்க வந்து என்ன என்ன சொன்னீங்க, நான் விதிமீறல் பண்றேன், எதையுமே கேட்க மாட்டேங்க, தேவையில்லாத பஞ்சாயத்து பண்றேன்னு தானே சொன்னீங்க, அப்ப நான் அதே பஞ்சாயத்தை ரிட்டர்ன் பண்றேன், ஆல்ரெடி என் பேரை கெடுத்துட்டீங்களே, அப்ப நான் மட்டும் ஏன் திருப்பி உள்ள போய் நல்ல பேரை எடுக்க ட்ரை பண்ணும், வேண்டாம் எனக்கு கெட்ட பேரை இருந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு அவன் வெளியவே கிடக்குறான், ஓகேவா? அப்ப விக்ரம் முடிஞ்ச அளவுக்கு பேசி பாக்குறாரு. விக்ரம் முடிஞ்ச அளவுக்கு உள்ள போடா டேய், பிக் பாஸ் சொன்ன விஷயம், நீ வந்து என்ன மதிக்க வேண்டாம், நீ எங்க யாரையுமே மதிக்க வேண்டாம், பிக் பாஸ் மதி. பிக் பாஸ் தானே உங்க மூணு பேரும் ஜெயிலுக்கு போக சொன்னாரு. அப்ப பிக் பாஸ் மதிச்சு உள்ள போ அப்படின்னா பிக் பாஸ் நான் மதிக்கிறேன், அதுக்கு பிக் பாஸ் சொல்ல சொல்லுங்க, பிக் பாஸ் வந்து எஃப்ஜே உள்ள போன்னு சொல்லி சொன்னா நான் போறேன், இல்லைன்னா போக முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்துக்கிட்டான். அப்ப அந்த இடத்துல விக்ரம் என்ன பண்றாருன்னா, அப்ப அதுக்கப்புறம் உன் விருப்பம்பா, பிக் பாஸ் கேட்பாரு, இல்லைன்னா சாட்டர்டே சண்டே சேதனை கேட்பாங்க, நீ பேசிக்கோ, இதுக்கு மேல நாங்க ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்ப ட்ரை பண்றாரு. அப்ப என்ன பண்றாருன்னா உள்ள போயிட்டு ஜெயிலுக்குள்ள போயிட்டு நீங்களும் வேணா வெளியே வந்துக்கோங்க, உங்க விருப்பம் தான், இவன் இப்படி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டேன்னு வெளியே படுத்து கிடக்கான், இதுக்கப்புறம் உங்க விருப்பம், உள்ள இருக்கணும்னா இருங்க, இல்ல வெளியே வரணும்னா வந்துருங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் அவர்கள் சொல்றாங்க. அதுக்கு நம்ம அக்கா உடனே இருந்துட்டு நாங்க ரூல்ஸை ஃபாலோ பண்றோம், நீ உன் தைரியத்தை அங்க கொண்டு காட்டு, எஃப்ஜே கிட்ட போய் மோது, எஃப்ஜே பிடிச்சி இங்க கூட தூக்கி போடு, அதான் தைரியமா பேசல, லா பாயிண்ட்லாம் பேசல, அவங்க கிட்ட போய் அதை காட்டுன்னு சொல்லி அக்கா வேனுக்குன்னே விக்ரம ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப விக்ரம் அந்த இடத்துல ஒரே வார்த்தை, நான் யாரையும் தூக்கி கொண்டு போட முடியாது, யாரையும் தூக்கி கொண்டு போடுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது, ஓகேவா? அவன்கிட்ட நான் கேட்டேன், அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். இதுக்கப்புறம் பிக் பாஸோ சேதனோ கேட்கும்போது அவன் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு பிக் பாஸ் இவங்க மூணு பேரும் ஜெயிலில் அடைக்க சொன்னாங்க, நான் அடைச்சிட்டேன், அதுக்கப்புறம் வெளியே வந்து இருந்துட்டு உள்ள போக மாட்டேன்னு சொல்றானா, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு விக்ரம் அவர்கள் சொல்லிட்டாங்க. இதுல விஜே பாரு தேவையில்லாம விக்ரம போட்டு ட்ரிகர் பண்றாங்க. விக்ரம போட்டு உனக்கு தான் தைரியமே கிடையாது, தைரியமான ஆளா இருந்தா அவங்ககிட்ட போய் மோது, தைரியமான ஆளா இருந்தா எஃப்ஜே கிட்ட போய் கேளு, தைரியமான ஆளா இருந்தா எஃப்ஜே உள்ள தூக்கி போடு, உனக்கு தான் தைரியம் இருக்குல்ல, உன் தைரியத்தை ஏன்டா காட்டாத, ஓ உனக்கு தைரியமே கிடையாதுல்ல, உனக்கு தைரியமே கிடையாது, நீலாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாம வார்த்தைகளை விட்டு விட்டு விக்ரம ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப விக்ரம் அந்த இடத்துல சிம்பிளா சொல்லிட்டாரு, ஆமாப்பா எனக்கு தைரியம் இல்லை, விட்டுருங்க, நீங்க உள்ள இருக்கீங்களா உள்ள இருந்துக்கோங்க, ரொம்ப நல்லவங்க தான், நீங்க உள்ள உட்காந்துக்கோங்க, அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான், இதுக்கப்புறம் உங்க விருப்பம், இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் வேணா ஜெயில் கதவை திறந்தே வைக்கிறேன், நீங்க என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் அவர்கள் சொல்றாங்க. அப்படி சொல்ல சொல்ல நம்ம அக்கா திரும்ப திரும்ப ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, திரும்ப திரும்ப வார்த்தைகளை கடத்திக்கிட்டே இருக்காங்க. நீலாம் ஒரு ஆளா, என்ன மட்டும் தான் ஏதாவது பண்ணிட்டே இருப்ப, அவங்ககிட்ட பேச உனக்கு தைரியம் கிடையாது, தைரியம் இருந்தா அவங்ககிட்ட போய் பேசு, இதான் பயங்கரமா லா பாயிண்ட்லாம் பேசல, அவங்ககிட்ட போய் பேசுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எஃப்ஜே கிட்ட விக்ரம கோத்தோட ட்ரை பண்றாங்க. இந்த இடத்துல நம்ம அக்கா வந்து எஃப்ஜே பெரிய ஹீரோ மாதிரி காட்டுறாங்க. அப்படியே யாரு யாரு போய் எஃப்ஜே கிட்ட பேசினாலும் அப்படியே எல்லாரும் தோத்துருவாங்க, எஃப்ஜே எல்லாரையும் அடிச்சு பறக்க விட்டுருவார் அப்படிங்கிற மாதிரி அக்கா வந்து ஒரு மாதிரி எஃப்ஜே தூக்கி வச்சு பேசுறாங்களாம். அப்பதான் எஃப்ஜே வந்து விக்ரம்கிட்ட சண்டைக்கு போவான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கொளுத்தி விட்டுட்டு இருக்காங்க. இதுல விக்ரம் சிம்பிளா முடிச்சிட்டாரு, அப்படிலாம் போக முடியாது, உன் இஷ்டத்துக்கு போக முடியாது, சரியா, உன் இஷ்டத்துக்கு என்னத்தையா பேசிட்டு இருப்பேன், நான் கேட்கணுமா, எனக்கு தைரியம் இல்லைன்னு நினச்சிக்கோ, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீ சும்மா உட்காந்து என்னத்தையா கத்திட்டு இருக்காத, இதே இதானே உனக்கு வேலை சொல்லி, இதுக்கு தானே இந்த ஜெயிலுக்குள்ள உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு விக்ரம் போட்டு பொழக்கிறார். அக்கா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ட்ரிகர் ஆயிட்டு ஒரு மாதிரி வார்த்தைகள் விட ஆரம்பிச்சாங்க. நீ எப்ப பார்த்தாலும் என்கிட்டே வந்து நொட்டு, அங்க போய் நொட்டாத, என்கிட்ட மட்டும் தான் நொட்டு, உனக்கு அங்க நொட்டா தைரியம் இல்லைன்னு சொல்லிட்டு அக்கா வார்த்தைகளை கடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல விக்ரம் வார்த்தையெல்லாம் கடத்தல. விக்ரம் உட்காந்து ஓ ஏதோ பண்ணு ஏதோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப அக்கா கூட வந்து ட்ரிகர் ஆகி ட்ரிகர் ஆகி அவனை பேய் தொலைய சொல்லுங்க, அவனை என் கண்ணு முன்னாடி நிற்க சொல்லாதீங்க, அவன் தேவையில்லாம என்கிட்ட வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கான், இதே வேலையா போச்சு, அவனுக்கு தைரியம் இருந்தா எஃப்ஜெட்ட போய் கேட்க வேண்டியதுதானே, தைரியம் இல்லாத பயம் இல்ல, இவன்லாம் ஒரு ஆளா, வக்கரத்தோட சுத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அக்கா அப்படியே அந்த டாபிக்கை திருப்புறாங்க. நான் எப்படி பார்த்தா விக்ரம் அங்க வந்து எஃப்ஜேட்ட பேசிட்டு கிளம்ப தான் போனார். நம்ம அக்கா தான் கூட்டு வச்சு பேசுறங்க பேர்ல ஒரு மாதிரி வார்த்தைகளை கடத்தி அவனை ட்ரிகர் பண்ணி பஞ்சாயத்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் அக்கா என்ன சொல்றாங்கன்னா, விக்ரம் வந்து என்னைய வந்து அட்டாக் பண்றான், எப்ப பார்த்தாலும் யாருக்கிட்ட அட்டாக் பண்ணா ஸ்கோர் பண்ணலான்னு ட்ரை பண்ணி என்னைய வந்து அடிச்சிட்டு இருக்கான், அவனுக்கு இதே வேலையா போச்சு, இதெல்லாம் ஒரு வேலை பொழப்பா, இவனுக்கு இதே சோழியா போச்சுன்னு சொல்லிட்டு விக்ரம் காப்போசில் திருப்புறாங்க. இது உனக்கு கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்காக்கா? அவர் அவர் பாட்டுக்கு வந்துட்டு போயிருப்பார். நீ தானே கூட்டு சண்டை இழுத்த, நீ தானே கூட்டு எஃப்ஜெட்டை மோது எஃப்ஜெட்டை மோது தைரியம் இருந்தா மோது, தைரியம் இருந்தா பேசி, நீ ஒரு ஆளே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி நீ தானே அவனை ஏற்றி விட்ட. அப்புறம் அவர் கிண்டல் பண்ணதுக்கு அப்புறம் மட்டும் உனக்கு ஏன் வலிக்குதுன்னு கேட்கிறேன். நீ அப்படி உட்காந்து ஏற்றி விடுற, அப்போ அவர் கிண்டல் பண்ண தான் செய்வார். கிண்டல் பண்ண விஷயத்தை ஏற்றுக்கோ, ஏற்றுக்காம ஒரு மாதிரி கடந்து கத்திக்கிட்டு இவங்க திருப்பி ஒரு மாதிரி நொட்டுவா கிட்டுவான்னு வார்த்தைகள் விட்டுட்டு போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வார்த்தைகள் விடுறாங்க. கழுத்துல விக்ரம் சிம்பிளா முடிச்சிட்டாரு. நான் பயந்துட்டேக்கா, நான் பயந்துட்டேக்கா, என்ன விட்டுருங்கோ, நான் பயந்துட்டேக்கா, நீங்க பெரிய ஆள் தான்க்கா, என்ன விட்டுருங்கா விட்டுருங்கான்னு சொல்லிட்டு விக்ரம் ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிட்டே போயிட்டாப்ல. அப்போ விஜய் பாரு இங்க இருந்து போடா போடா அப்படிங்கும்போது அவர் அந்த பக்கம் தள்ளி போயிட்டு போடி அப்படின்ட்டு போயிட்டாப்ல. எனக்கு தெரிஞ்சு அக்கா ஒரு கட்டத்தில் ஒரு மாதிரி மெண்டலே ஆயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் விக்ரம் அப்படி கலாய்க்க ஆரம்பிச்சேன்னா என்ன பண்ணுன்னு தெரியாம அக்கா ஒரு மாதிரி மெண்டல் ஆகி எதோ ஏதோ உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இதுல எனக்கு எஃப்ஜெட் ஒன்று கேட்கணும், நீ அவ்வளோ பெரிய வாம்ஃபயரா ப்ரோ? நான் தெரியாம தான் கேட்குறேன், அவ்வளோ பெரிய வாம்ஃபயரா? எதுக்கு எடுத்தாலும் எல்லா இடத்துலையும் போய் சீன் போட்டுட்டு இருக்கேன், எதுக்குன்னு கேட்குறேன். எதுக்கு எடுத்தாலும் எங்கே போயிட்டாலும் ஆ உன்னா கற்றுக்கிட்டு தான் தான் பெரிய வாம்ஃபயர் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி அவன் ஷோ பண்ண ட்ரை பண்ணுறான் ப்ரோ. இவனெல்லாம் எதுக்கு இந்த வீட்டுல வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன் இவனை சேவ் பண்றாங்க, எதுக்கு இவனை இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரியல. இந்த மாதிரி குப்பையை வச்சு தான் அந்த ஷோவை நடத்தணும்னு முடிவே பண்ணிட்டாங்க போல. அந்த குப்பை நேற்று சீனை போட்டு அங்கேயே படுத்துட்டு கடைசியில் அந்த இடத்துல எல்லாரும் சொல்லிட்டாங்க, என்ன வேணா பண்ணிக்கோ, இதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, பிக் பாஸ் கேட்பார், சேதனை கேட்பார், நீ பார்த்துக்கோன்னு சொல்லி உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து கனி உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, அவன் ஒரு மாதிரி மாறிட்டான், அவன் ஒரு மாதிரி இப்போ டீம் மாறினதுக்கு அப்புறமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கான், அவன் சரியில்லைன்னு சொல்லிட்டு கனி சொல்லிட்டு இருக்காங்க. அவன் உண்மையாவே டீம் மாறிட்டாப்புல. இப்போ எங்க இருக்காரு தெரியுமா? பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, விஜய் பாரு இந்த டீமுக்குள்ள தான் இப்போ தலைவர் இருக்காரு. இவர் விஜய் பாரு ஆப்போசிட் பண்ணி சண்டை போடுற மாதிரி போடுவார். ஆனா நல்லா கவனிச்சிங்கன்னா விஜய் பாரு கூட தான் அப்பப்போ சுத்திட்டு இருக்காரு, அப்பப்போ நிறைய கண்டென்ட் பேசிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் கனி அவர்கள் அதை சொல்லி ஃபீல் பண்றாங்க. அடுத்த விக்ரம் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு, அவன் ஏதோ தவறான பாதையில போறான், கண்டிப்பா மாட்டிப்பான், மாட்டும் போது பெரிய பிரச்சனை மாட்டி அனுபவிப்பான், அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. மொத்தத்தில் நேற்று நைட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்தே கொண்டு வந்துட்டாங்க. கடைசியில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எஃப்ஜே என்ன பண்ணிட்டான் தெரியுமா? போன சாட்டர்டே வந்து போன சாட்டர்டேவோ ஃப்ரைடேவோ வீட்டுக்குள்ள வந்து விக்ரம்க்குலாம் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அவர் வெளியே தான் படுத்திருந்துருக்கணும், ஆனால் அவர் வெளியே படுக்காம ஃப்ரைடே உள்ள வந்து படுத்துட்டாரு. அதை கேப்டனா இருக்க சபரி, நீங்க வந்து இந்த சாட்டர்டே சண்டே சேதனங்கிட்ட அட்ரஸ் பண்ணணும், அப்படி அட்ரஸ் பண்ணீங்கன்னா நான் போய் உள்ள படுக்கிறேன்னு சொல்லிட்டு தலைவன் கதவை திறந்துட்டு உள்ள போய் படுத்துட்டான். மொத்தத்தில் எதுக்கு அந்த கண்டென்ட் கிரியேட் பண்ணான், ஏன் அப்படி கத்துனான், ஏன் அப்படி வெடிச்சான், எதுவுமே தெரில. அவ்வளோ பெரிய கண்டென்ட் உருவாக்கி பஞ்சாயத்து பண்ணி வெடி வெடின்னு வெடிச்சு அந்த பக்கம் கடந்து பார்வதி கத்து கத்துன்னு கத்தி ஒரு மாதிரி பண்ணிட்டு கடைசியில் அந்த கண்டென்ட் அவனே முக்கிட்டான். ஓகேவா? இதில் என்ன பொறுத்தவரைக்கு நிறைய பேர் ரொம்ப குப்பை மாதிரி நடந்துக்கிறாங்க, இந்த ஷோவை அழிக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.